கோவை கவுண்டர் மில்ஸ் அடுத்துள்ள வெள்ளக்கிணறு பகுதியில் தனிஷ்க் நகைக்கடையில் நூறு சதவீதம் வாடிக்கையாளர்களின் பழைய தங்கத்தை பெற்று புதிய தங்கத்தை பெற்றுக்கொள்ளும் திட்டத்தின் நீட்டிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கவுண்டர் மில்ஸ் அடுத்து வெள்ளக்கிணறு பகுதியில் இயங்கி வரும் தனிஷ்க் நகை கடையில் இன்று தனிஷ்க் நிறுவனத்தின் மண்டல வணிக மேலாளர் சந்திரசேகர், வட்டார வணிக மேலாளர் வினித் மற்றும் பிரான்சைஸ் நிர்வாக இயக்குனர் அசோகன் முத்துசாமி ஆகியோர் இத்திட்டத்தை நீட்டிப்பு செய்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது, தனிஷ்க் ஜுவல்லரி தனது வாடிக்கையாளர்களுக்காக நூறு சதவீதம் தங்க பரிமாற்றம் என்ற இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. வாடிக்கையாளர்களின் பழைய தங்கத்திற்கு அதிகபட்ச மதிப்பை வழங்கும் வகையில் கடந்த ஒரு வார காலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தினோம். அதன் வரவேற்பு மக்கள் மத்தியில் அதிக அளவில் உள்ளது. இதைத் தொடர்ந்து கூடுதலாக இந்த திட்டத்தை நீட்டிக்க முடிவு செய்து ஜூன் பதினைந்து வரை முதல் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய பழைய நகைகளுக்கு கழிவே இல்லாமல் அதற்கு பதிலாக புதிய நகைகளை பெறலாம் என்றார். மேலும் இந்தியாவில் உள்ள எந்த நகை கடைகளிலிருந்தும் வாங்கிய இருபது கேரட் மற்றும் அதற்கும் மேற்பட்ட அல்லது குறைந்த பழைய தங்க நகைகளாக இருந்தாலும் அவற்றை இங்கு வழங்கி புதிய நகைகளாக மாற்றிக்கொள்ளலாம் அல்லது தங்கத்திற்கு ஏற்ற பணத்தையும் கூட பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்தார்.